அன்புள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி வாங்குகிற விலைக்குங்க ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து வெள்ளகோவில் போகக்கூடிய ரோட்டிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டு முழுசுமே வெறும் காலி காலி லேண்டாக தான் வருங்க. ப்ளைன் லேண்டாக வரும். நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே இந்த காடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு பக்கத்துல எல்லாமே விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பூமிக்காரர் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால பூமி எம்டி லேண்டாக இருக்குதுங்க. இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அமராவதி ஆற்றிலிருந்து பைப் லைன் போட்டுங்க பக்கத்தில் எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அமராவதி ஆறு பார்த்திங்கன்னா இந்த பூமியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடம். நீங்கள் ஒரு விவசாய பர்பஸ்க்கெல்லாம் வாங்குறதுனா அருமையான இடம்ங்க. லோ பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். லேண்டு வந்து ஒரே சமமாக இருக்குங்க. நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே இருக்குங்க. லோ பட்ஜெட் ப்ராப்பர்ட்டிலேயே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு சேஃபோட வாஸ்துப்படியோட பூமி கிடைக்கிறது ரொம்பவுமே ரேருங்க. இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. லேண்ட் லேண்டு வந்து அர்ஜென்சியல் அப்படிங்கிறதுனால இதனோட ப்ரைஸ் ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுற மாதிரி இருந்தாலுமே இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகக்கூடிய அருமையான பூமி தான். தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டோட மொத்த விலையே பார்த்தீங்கன்னா நாற்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா அந்த ரேஞ்சு மார்க்கெட் இருக்குங்க. லேண்ட் ஓனர் வந்து ஒரு ஏக்கரா ஐம்பது சென்ட்டு டோட்டல் ப்ரைஸாக ஃபைனல் ப்ரைஸாக நாற்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நீங்கள் இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பரை கொடுத்துக்கிறேங்க. Nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.